திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத இறுதியில் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியை அவர் விதித்து கட்டளை ஒன்றை பிறப்பித்தார். இதனால் கோவை மற்றும் திருப்பூரிலே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஜவுளித்துறைக்கு ஏற்பட்டிருந்த செய்தியை நாம் அறிந்து கொண்டோம். தற்போது அதைவிட இன்னமும் பாதிப்பு ஏற்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மூன்று பில்லியன் டாலர் அளவுக்கான ஜவுளிகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த காரியத்தினாலே நம்முடைய தேசத்திற்கும் ஆசீர்வாதம், அதே போல அமெரிக்காவுக்கும் அது ஒரு ஆசீர்வாதமாக இருந்த ஒரு காரியமானது தற்போது மீண்டும் அந்த வரியை உயர்த்தி ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரி விதிப்பை உண்டு பண்ணி கட்டளை பிறப்பித்திருக்கிறார். இதனால் இந்த தொழிலே அங்கு அழிந்து விடுமோ என்கிற ஒரு அபாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆசிய சந்தை மிக சிறிதானவை, அது மட்டுமல்ல ஆப்பிரிக்க சந்தைகள் எல்லாம் நம்பகத்தன்மையற்றவை. ஏற்கனவே மூலப்பொருட்களுடைய விலைகள் எல்லாம் இந்த வரி விதிப்பினாலே அதிகரித்திருந்த நிலையிலே தற்போது இந்த வரியை ஐநூறு சதவீதமாக அமெரிக்கா உயர்த்தியிருக்கிறது. இதனால் இந்த தொழில் மிகவும் நலிவடைந்து மிகப்பெரிய ஒரு வேலை இழப்பும் உண்டாகக்கூடிய அபாய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி தொகுப்பிலே நான் உங்களுக்கு இதை வாசிக்க விரும்புகிறேன். கோவை, திருப்பூர் பகுதிகளில் இருந்து அமெரிக்காவுக்கு ஆண்டுதோறும் சுமார் மூன்று பில்லியன் டாலர் ஜவுளிகளின் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தன. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் வரி விதித்ததால் ஒரு பில்லியன் டாலராக ஜவுளிகள் ஏற்றுமதி குறைந்துள்ளது. இந்நிலையை நீடித்தால் அமெரிக்க சந்தைக்கான இந்திய ஜவுளி ஏற்றுமதி பூஜ்ஜியமாகிவிடும். இந்த வரிக்கு கூடுதலாக சாத்தியமற்ற பிற நிலையான வரிகளும் உள்ளதால் பொருட்களின் விலை மேலும் அதிகரிக்கும். இதற்கிடையில் அமெரிக்கா ஐநூறு சதவீத வரி விதிக்கப் போவதாக கூறுகிறார்கள். இதன் மூலம் ஜவுளி ஏற்றுமதி கடும் சரிவை சந்திக்கும். அது மட்டுமல்லாமல் ஆசிய சந்தைகள் சிறியவை, ஆப்பிரிக்க சந்தைகள் நம்பகத்தன்மையற்றவை, சவாலாக இருக்கும். அத்துடன் ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் ஆசிய சந்தைகளில் சில வரம்புகள் உள்ளன.
வார்ப்படம் மற்றும் வால்வுகள் போன்ற பொருட்கள் உற்பத்தி மீதான தாக்கம் குறித்து தொழில்முறை முனைவோர் கூறியதாவது: கோவையில் மோட்டார்கள், பம்புகள், ஆட்டோமொபைல், ஜவுளி இயந்திரங்கள், மின்சாரம், எண்ணெய் மற்றும் எரிவாயு, எந்திர கருவிகள், காற்றாலை, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு ஆண்டுதோறும் சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு மெட்ரிக் டன் இரும்பு வார்ப்புகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. கோவையிலிருந்து சராசரியாக point seven five billion dollar மதிப்புக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதில் நாற்பது சதவீதம் அமெரிக்க சந்தைக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. வார்ப்பு தொழில்துறை இதுவரை பெரிய பாதிப்பை சந்திக்கவில்லை என்றாலும் அடுத்த சில மாதங்களில் ஐம்பதாயிரம் பேர் வேலை இழப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படாதபடி கர்த்தர் மனமிறங்கி சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க இந்த வரி விதிப்பு ஆனது திரும்ப பெறப்பட பாரத்தோடு ஜெபிப்போம். இந்த தொழில் நலிவடைந்து போகாமல் மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களால் கடந்த நாட்களிலே ஆண்டவரே கொடுக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே வரி விதிப்பினாலே ஆண்டவரே கோவை மற்றும் திருப்பூரிலே ஜவுளித்துறை அதிகமாக பாதிக்கப்பட்டு ஆண்டவரே ஏற்கனவே ஐம்பது சதவீத வரி விதிப்பையே தாங்க முடியாமல் இருக்கும் பொழுது தற்பொழுது ஐநூறு சதவீதமாக அதிகரிக்கும் என்று சொல்லி அது நிமித்தமாக ஏற்றுமதி பாதிக்கப்பட்டு இந்தியாவினுடைய ஆண்டவரே வருமானமும் பாதிக்கப்பட்டு அதே போல வேலையிழப்பும் ஏற்படும் என்று சொல்லப்படுகிற இந்த சூழ்நிலையை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எப்படியாவது ஆண்டவரே அமெரிக்க அபி அதிபருடைய இருதயத்தில் பேசி இந்த வரி விதிப்பு குறைக்கப்பட ஆண்டவரே மக்களுடைய அன்றாட வாழ்வாதாரம் பாதிக்கப்படாதிருக்க இந்த ஜவுளித்துறைக்கு நீங்க ஒரு மறுமலர்ச்சியை கட்டளையிட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, மக்கள் வேலை இழப்பை சந்திக்காதபடி, ஏற்கனவே வேலை இழந்தவர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலை நிகழாதபடி இரக்கம் செஞ்சிருங்கப்பா. உங்க கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.